தன்னைத்தானே ஆறுதல் படுத்துகிறான் தாவீது. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? என் கண்கள் சொரிந்து கொண்டே இருக்கிறது என்கிறார். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும். என் அலைச்சல்களை நீர் அறிந்திருக்கிறீரே. அவைகளெல்லாம் உங்க கணக்கில் இருக்கிறதப்பா. இன்னைக்கு எத்தனையோ ஆறுதல், எத்தனையோ பேர் மூலம் நமக்கு ஆறுதலின் வார்த்தை கிடைக்கிறது. கேட்கும் போது சில நேரத்தில் நல்லா இருக்கு, ஆனா உள்ள இடம் இல்லை. அன்னாளுக்கு ஆறுதல் யார் மூலமாய் கிடைக்கிறது? எல்கானா மூலம் கிடைக்கிறது. எல்கானா சொன்ன வார்த்தை என்ன? பத்து பிள்ளைகளை பார்க்கல நீ எனக்கு. இப்ப பிள்ளை இல்லைங்கிற குற்றச்சாட்டை அன்னாளை சுத்தி இருக்கிறவங்க வைத்தார்களே தவிர யார் வைக்கல தெரியுமா? எல்கானா வைக்கல. ஒரு மனைவிக்கு இதை விட பெரிய சப்போர்ட் வேற என்ன இருக்கிறது? உலகம் ஆயிரம் சொல்லட்டும், ஆனா கணவன் ஒண்ணு இல்லம்மா அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னா அதுல அவ்வளவு பலன் இருக்கிறது. ஆனால் அந்த வார்த்தைக்கு கூட அன்னாளுக்குள்ளே இடமில்லை. என வலி அப்படிப்பட்ட வலி, ஆறுதலுக்கு இடமில்லை. இந்த பகல் வேளையில உங்களுக்கு ஆறுதலுக்கு உங்களுக்குள்ள இடமில்லாத அளவுக்கு நீங்க ஒரு பெயினை சுமக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நற்செய்தி. இதன் மறுபக்கத்துல கர்த்தர் உங்களுக்கான யோசேப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் அனுப்பின வார்த்தைகள் உம்மிடம் திரும்பிடா.